அஞ்சுவது மடம் எஞ்சுவது திடம், அஞ்சு விரல் தொடுமே ஆகாயம், வெட்டி விடு வினை.
எனது உயிரினும் மேலான யாதவ சொந்தங்களே, இந்த நிகழ்ச்சியை மிகவும் திறம்பட நடத்தி கொண்டிருக்கும் சங்கரன்கோவில் வட்டார யாதவ அபிவிருத்தி சங்கத்தின் தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, மாவீரன் குருசாமி யாதவின் புரட்சிப்படை தளபதி அவர்களே, புரட்சிப்படை தளபதி அவர்களே, சங்கரன் கோவில் என்று சொன்னாலே அறிவிலும் சரி, ஆற்றலிலும் சரி, வீரத்திலும் சரி, எல்லாத்திற்கும் எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய ஒரு புனித மண் சங்கரன்கோயில். இந்த மண்ணில் எல்லா விதமான வெற்றிகளையுமே தேடி தந்தது. இதற்கு முன்னால் பேசிய திரு திருமலைசாமி சகோதரர் அவர்கள் கூட சங்கரன்கோயில் மண்ணின் வரலாற்றில் எப்படி வெற்றியாளர்கள் உருவானார்கள் அரசியல் வரலாற்றில் என்று சொன்னார். அரசியல் மட்டுமல்ல, சங்கரன்கோயில் மண் என்பது கல்வியிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு புனித மண். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இப்பொழுது நடைபெற்ற விழாவில் கூட 51 குழந்தைகளுக்கு வெற்றி பரிசுகளை தந்தார்கள். இந்த வெற்றி பரிசு நோக்கம், இது வெற்றி மண். இந்த இடத்திலிருந்து செல்லக்கூடிய அத்தனை பேர்களும் அறிவாற்றல் மிக்கவர்களாகவும், அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியை அடையக்கூடியவர்களாகவும், அரசியல் செல்வாக்கானவர்களாகவும், பொருளாதாரத்தில் வியாபாரத்திலும் முன்னின்று வர வேண்டும் என்றும், கல்வி, அறிவு, செல்வம் போன்ற அனைத்திலும் நமது குழந்தைகள் முன்னேறி வர வேண்டும் என்று அவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக நடைபெறக்கூடிய இந்த விழா, இந்த விழாவிற்கு பல முறை அழைத்திருந்தாலும் கூட பெரும்பாலவர் சங்கரனார் நயினார் அவர்களும் கோமதி அம்மாள் அவர்களுடைய திருவருளோடு இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்த மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மண் கல்விக்கு சிறந்த மண் என்று சொல்வதற்கு காரணம் ஒன்று இருக்கிறது. 1969 மதுரையில் யாதவர் கல்லூரி உருவாக்கப்பட்டது. கல்லூரி உருவாக்கப்பட்டவுடன் பொருளாதார நெருக்கடி இருந்த பொழுது யாதவர் கல்லூரியில் பாடத்திட்டம் பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு டெபாசிட் கட்ட வேண்டும் என்று சொன்னவுடன், கெட்ட பணம் இல்லை என்று சொன்னவுடன், சங்கரன்கோயில் மண்ணைச் சேர்ந்த முள்ளிக்குளத்தைச் சேர்ந்த சோமசுந்தர பாண்டியனார் வகைராக்கள் 17 ஏக்கர் நிலத்தை யாதவர் கல்லூரிக்கு தானமாக கொடுத்து அந்த நிலத்தை வைத்துத்தான் யாதவர் கல்லூரியில் பாடத்திட்டங்கள் உருவாக்கப்பட்டது. இன்று ஏறக்குறைய 5000 மாணவர்கள் பயின்று கொண்டு கூட பல லட்சம் சதுரடியில் கட்டடங்கள் வந்திருந்தாலும் கூட அத்தனைக்கும் வித்திட்டவர்கள் சங்கரன்கோயில் மண்ணை சேர்ந்த யாதவர்கள் என்று சொல்வது ஒரு மிகப்பெரிய பெருமை. அப்படி பெருமைக்குரிய மண் இந்த மண். இந்த மண்ணில் இருக்கக்கூடியவர்களிடம் வேகமும் இருக்கிறது, விவேகமும் இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, அறிவு இருக்கிறது. அத்தனையும் திறம்பட செய்யக்கூடிய லெவலில் அத்தனை மாற்று சமூகத்தினரை கூட மதித்து நடக்கக்கூடிய ஒரு மாண்பு, ஒரு பண்பு, ஒரு உயர்வு போன்ற எண்ணற்ற செயல்கள் இப்பொழுது இந்த இரண்டாவது மண்டகப்படியில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எவ்வளவு ஒழுக்கமாக, எவ்வளவு நேர்த்தியாக சிறு குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வரை சிலம்பாட்டத்தை நடத்தி இந்த உலா சுவாமியுடன் உலா வரும் பொழுது ஒழுக்கமாக காவல்துறை அதிகாரிகளுக்கு முழு ஒத்துழைப்பு நல்கி சிறு அசம்பாவிதங்கள் கூட இல்லாமல் விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் யாதவ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விதமான ஒற்றுமை உணர்வு. தன்னையும் மதித்து தன்னை சார்ந்த மாற்று சமூகத்தினரையும் மதிக்கக்கூடிய மிக உயர்ந்த பண்புகள் உடையவர்கள் யாதவர்கள் என்பதை நிரூபிக்கும் விதமாக இந்த நிகழ்ச்சியில் அத்தனையும் சிறப்பாக நடைபெற்றது. இன்றைய தினம் காலையில் இருந்து நமது சங்க நிர்வாகிகள் அதிகாலை 8:30 மணிக்கு லிங்க தரிசனத்தை ஆரம்பித்து 10 மணியிலிருந்து 12:30 மணி வரைக்கும் அம்பாளுக்கும் லிங்கத்திற்கும் அபிஷேகத்தை செய்து மாலை 5 மணிக்கு மண்டகப்படிக்கு வரவழைத்து எல்லா நிகழ்ச்சிகளும் வெற்றிகரமாக நடந்தது. ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் வெற்றிகரமாகவும் மிகவும் சரியாகவும் ஆண்டுக்கு ஆண்டு பார்க்கும் பொழுது மக்களுடைய கூட்டம் கூடிக்கொண்டே போய்கொண்டிருக்கிறது. அத்தனை தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த யாதவர்களை இணைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மைய புள்ளியாக இருப்பது சங்கரன் கோயில் யாதவர்கள் என்பது சொல்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.